Vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் Eral thokku எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுவும் எங்களோட ஸ்டைலில் எப்படி பண்ணுறோம் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் yera தொக்குக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் கூடுதலாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இந்த இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் வந்து நான் நல்லா நசுக்கி வச்சுருக்கேன், அதை நம்ம போட்டுக்கலாம். அவங்கவுங்களோட காரத்துக்கு ஏற்ப தான். இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த நல்லா இஞ்சி பூண்டு மசாலா பார்த்திங்கன்னா நல்லா அதோட பச்சை ஸ்மெல் வந்து போகணும். எண்ணெயில் அந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கணும். அப்படி வதக்கினா தான் இந்த yera thokku வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். yera தொக்குக்கு மட்டும் இல்லை, எந்த நான்வெஜ் ஐட்டம் செஞ்சாலும் கண்டிப்பாக அந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதக்கணும், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஓகே, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதிலே வந்துட்டு இந்த பொரியல் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம், இந்த மஞ்சள் பொடி கூடவே நம்ம சிறிதளவு வந்துட்டு பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டு மிளகாய்த்தூள் வந்துட்டு ரொம்பவே காரமாக இருக்கும். அதனால தான் நான் டைரெக்டாகவே மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூனு. இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு இது கூடவே வந்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து இறக்கிக்கலாம். இப்போ அந்த வாசத்துக்காக கொஞ்சம் கருவேப்பிலையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன் அதில். இது நல்லா வதங்கட்டும். எப்பவுமே நம்ம yera வாங்கும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும், ஆனால் ஆஞ்சம்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த yera thokku செய்யும்போது நம்ம வெங்காயம் தக்காளியை நம்ம அதிகமாக சேர்த்து செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்த்தோம்னா நமக்கு குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்க்கறது. வீட்டில் அதுவும் அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், அண்ணன் தம்பிங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வீட்டில் பசங்க லாஸ்ட்டாக அடிச்சுக்கிறது இந்த சாந்து போட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு தான். கரெக்டு தானே? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், தக்காளியை ஆட் பண்ண. இப்போ நல்லா வதக்கியதுக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா எப்படி வதங்கியிருக்கு பாருங்கள் சுருளா. இப்போ நம்ம இந்த yera வை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம yeraவை நல்லா வதக்கிக்கலாம். பொதுவாகவே நம்ம yeraவை சமைச்சோம்னா நல்லா கம கம கமன்னு வாசனை வரும். ஓகே, இப்போ நம்ம பிரியாணியே எடுத்துக்கோங்களேன். பிரியாணிக்கு நீங்கள் கொஞ்சமாக yera போட்டாலும் சும்மா வாசனை கும்முன்னு இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த yera. இந்த yera thokku பார்க்கறதுக்கே சாப்பிடணும் போல இருக்குல்ல. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேகணும். ஆல்ரெடி அரை அளவுக்கு வெந்துருச்சு. இதை நம்ம நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சா? இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயும் நம்ம எடுத்து தோசைக்கோ இல்லை இட்லி சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை எனக்கு இன்னும் நல்லா ட்ரையாக வேணும் அப்படின்னாலும் நம்ம இதை ட்ரை பண்ணி சாப்பிடலாம். இதில் வந்து நீங்கள் எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இஞ்சி பூண்டு, வீட்டில் இருக்க மிளகாய் தூள் இதுவே போதும். நம்ம கடைகளில் விற்கிற இந்த மசாலாலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. தேவைப்பட்டால் போடலாம், அதுக்காக போடக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் நான் செஞ்சுருக்கிறது பார்த்திங்கன்னா எந்த ஒரு மசாலாவும் எதுவும் ஆட் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்க இஞ்சி பூண்டு விழுது மட்டும், அதுக்கப்புறம் வீட்டு மிளகாய் தூளை பயன்படுத்தி தான் நான் இந்த Eral thokku செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். PY Sana's vlog channel. மேலும் இது போன்ற சமையலாகட்டும், அதுக்கப்புறம் இந்த ட்ராவல் ட்ரிப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நல்ல பயனுள்ள தகவல்களாகட்டும், இந்த மாதிரி தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.